அவர் ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நைவரு சிந்தையோடு இறைவனை பாடி பாடி பரவசம் அடைகின்றார். அவன் அடியவர்களுக்கு மந்திரமும் மருந்துமாக அருள் புரிகின்றான். மருந்து அவன், மருத்துவனும் அவன். ஆண்டவனே, உன்னை இத்தனை காலம் நான் போற்றாமல் கிடந்தேனே, அமன் சமயம் புகுந்து என் நேரத்தையெல்லாம் வீணாகச் செய்து விட்டேனே, போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே என்று புலம்புகின்றார். புள்ளிருக்கு வேலூரிலே சென்று எம்பெருமானை பாடினார். அங்கே எம்பெருமான் மருந்தீசனாக வந்து பௌரோக வைத்தியனாக வைத்தியநாதனாக அடியவருடைய பிறவி பிணியை தீர்க்கின்றான். மந்திரமும் மருந்தும் ஆகி பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீரா நோய் தீர்த்து அருளவல்லான் தன்னை. சில டாக்டர்கள் நோய் தீர்த்த உடனே நோயாளிக்கு வருத்தமா இருக்கு, நாம் ஏன் சாகாத போட்டோம், இந்த பில்லை எப்படி கட்டுறது? ஆண்டவன் நோய் தீர்த்து அருள் புரிவானாம். தீரா நோய் தீர்த்து அருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழே தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. இப்படி தலங்கள் தோறும் சென்று பாடுகின்றார். இவருடைய புகழ் எட்டு திக்கும் மதிக்கும்.
அப்பொழுது திங்களூரிலே பிராமண குலத்திலே பிறந்தவர் அப்பூதி நாயனர். ஏராளமான நிலபுலங்களை உடைய இந்த பெருமானுடைய அரும்பெரும் புகழை கேட்டால் அவரை தன் வழிபடு தெய்வமாக மதித்தார். வடிவுதான் காணா முன்னும் அவருடைய திருப்பெயரையே மந்திரமாக எண்ணி திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு என்ற அந்த மந்திரத்தை இடையறாது உச்சரிப்பார். குழந்தைகள், பசு, படி எல்லாவற்றுக்கும் அந்த நாமத்தையே வச்சார். அவர் செய்கின்ற தண்ணீர் பந்தல், நந்தனவனம், திருக்குளம் எல்லாவற்றுக்கும் அந்த பேரிட்டு. திருநாவுக்கர சுவாமிகள் திருக்குளம், திருநாவுக்கர சுவாமிகள் திருநந்தனவனம், திருநாவுக்கர சுவாமிகள் வாசக சாலை, திருநாவுக்கர சுவாமிகள் தண்ணீர் பந்தல் எல்லாம் அவர் மயம்தான். அந்த தண்ணீர் பந்தலும் 300 அடி அகலம் 400 அடி நீளமாக அந்த கோடையின் வெப்பத்தை மாற்றுவதாக செய்வன திருந்தச் செய் என்று செய். அந்த வழியாக நாவுக்கர சுவாமிகள் எழுந்தருளுகின்றனர். வந்தணைந்த வாகீசர், வந்தணைந்த வாகீசர் மந்த மாருத சீத பந்தருடன் அமுதமான் தண்ணீரும் பார்த்தருளி. யாம். அற்புதமான தமிழ். வந்தணைந்த வாகீசரு மந்தமாருத சீத பந்தருடன் அமுதமான் தண்ணீரும் பார்த்தருளி. இவ்வளவு அழகாக செய்கிறார்கள். அநேக இடங்கள்ல தண்ணீர் பந்தல்ல தண்ணீர் விடுகின்றவனுக்கு மட்டும் நிழல், சாப்பிட்றவன் வெயில்ல குடிச்சிட்டு போவான், குடிச்சுட்டு ஓடுவான். இங்க அப்படியே அமர்ந்து விடுகிறார். சிந்தை வியப்புற வருவார். அங்கே 3 கலரிலே இத்தனை இத்தனை பெரிய எழுத்திலே திருநாவுக்கர சுவாமிகள் தண்ணீர் பந்தல் என்று மிக மிக அழகாக சிந்தை வியப்புற வருவார் திருநாவுக்கரசெனும் பேர் சந்தமுடன் வரைந்ததனை எம்மருங்கும் தாம் கண்டால். பல பல இடங்களை எழுதியிருக்கின்றன.
வசூலித்து செய்கின்ற தர்மங்களுக்கே தன் பேர் எழுதி கொள்வார்கள். தன் சொந்த பணத்திலே செய்கின்ற அறச்செயலுக்கு தன் பேர் எழுதாமல் யார் பேரோ எழுதியிருக்கு. இப்பந்தர் இப்பெயரிட்டு இங்கு எழுதினார் யார்? இது இறைவன் கருணையினாலே அடியேனுக்கு தந்த விருது. இதை நான் யாருக்குமே சொன்னதில்லை. அப்ப இறைவனுக்கும் இவருக்கும் தொடர்பு உண்டு போலும். அங்க தண்ணீர், மோர் இவைகளெல்லாம் எடுத்து வழங்குகின்ற அந்த பணியாளரை பார்த்து இந்த தண்ணீர் பந்தலை அமைத்தவர் யாருன்னு கேட்டார். பலர், ஐயா நீங்க தண்ணி குடிக்க வந்தீங்களா, குடிச்சிட்டு போங்க. பஸ் ஸ்டாண்ட்லயே போய் அப்பா கரூர் பஸ் எப்ப வரும்னா வர்ற போது வரும்னு ஒண்ணு கேட்டா பதிலே சொல்ல மாட்டார். அவர்கள் சொன்னார்கள், ஐயனே இந்த தண்ணீர் பந்தல் மட்டுமல்ல, அநேக நந்தனவனங்கள் அநேக வாசக சாலையெல்லாம் இந்த வேறால வைத்தவர் அப்பூதி நாயனார். துன்றிய நூல் மார்பரு இத்தொல்பதியார் மனையின் கண் சென்றனர். இப்பொழுது அதுவும் சேய்த்தென்று நனித்து என்றார். வேலைக்காரன் இவ்வளவு அழகாக பதில் சொல்லுகிறான். இந்த தண்ணீர் பந்த வைத்தவர் அப்பூதி நாயனார். அவர் அந்தணர், திங்களூர் வீட்டுக்கு சென்றார். இப்பொழுதுதான் போனார். அது தொலைவிலே இல்லை, அருகிலே இருக்கிறது. அற்புதமான பதில். ஆஞ்சநேயரை பார்த்து ராமர் கேட்டார், தம்பி நீ யாருன்னு. இப்ப பிள்ளைகளை கேளுங்க, நீ யாருன்னு. ஆஞ்சநேயர் சொன்னார், மஞ்சன திரண்ட கோல மெனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரிரும் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்தனைய செய்ய கண்ணா யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சானை வயிற்றின் வந்தேன் நாமமு அனுமன் என்றான். இந்த கங்காஜலம் போலே கம்பர் வாக்கிலிருந்து தமிழ் வெள்ளம் வருகிறது. உயரமாயிருந்தா மேகம், பயிர் தழைக்க இறங்கி வந்தா மஞ்சு, குளத்துல இருந்தா நீரு, வியாபாரி கிட்ட வந்தா மோரு.
பயிறு தழைக்க இறங்கி வந்த மஞ்சி போலே உயிர் தழைக்க வந்த நீலமேக சியாமளனி ஆஞ்சநேயர். மஞ்சன திரண்ட கோலமேனியே மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரீரும் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்தனைய செய்ய கண்ணா. ராகவன் கண்களிலே ஒழுக்கம் இருக்கிறது. காற்றின் வேந்தற்கு அஞ்சானை வயிற்றின் வந்தேன் நாமமு அனுமன் என்றான். என் தந்தையார் வாயுதேவன், என் தாயார் ஆஞ்சனாதேவி, என் பேர் அனுமான். முதலமைச்சராயிருக்கின்ற அனுமான் அவ்வாறு சொல்லலாம். இங்க பணியாளர்கள் சொல்லுகிறார்கள். துன்றிய நூல் மார்வரு இத்தொல்பதியார் மனையின் கண் சென்றனர் இப்பொழுது அதுவும் சேய்த்தன்று நனித்து என்றார். திருநாகர சுவாமிகள் திங்களூரிலே சென்று அப்பூதியாருடைய திருமாலைக்கு எழுந்தது. அவர் உள்ளே போய் அவதான் அங்கவஸ்திரத்தை கொடியிலே இட்டார். இவர் சிவாயனமே சிவாயனமே வெளியே வந்தார். சைவ பழமாக இருக்கிறார். இவர்தான் அப்பர் பெருமான் என்று அவர் அறியார். வணங்கினார். ஐயா.